இப்போ அந்த ஒரு இடத்துல தானே விஜய் அவர்கள் இருக்காரு.
ஆமா, இப்போ அதுதான் ஒரு குறிப்பிட்டதா நான் வந்து கம்பேர் பண்ண சொல்றேன்.
அப்ப அந்த ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொன்ன விஷயம்
அதை வந்து சொல்ல வச்சிருக்காங்கன்னு நான் பாக்குறேன்.
ஓ, டிஎம்கே சொல்ல
டிஎம்கே சொல்ல வச்சிருக்காங்க நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும், எப்படியாவது வந்து இவரை வந்து டாமினேட் பண்ணதுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும். அது வந்து வெகு ஜனங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கணும்னா கமல் அவர்களே பேசணும் அப்படின்னு சொல்லி இவர் கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் எத்தனை இந்த மாதிரி பிரஸ் மீட் வந்து பேசியிருக்காரு, வெளிப்படையா பேசினது இது வந்து ஒரு விழாவில் வந்து பேசுறாரு.
இதுவுமே பிரஸ் மீட்
நிறைய விழாக்களை பேசியிருக்காங்க, ஆனா அரசியல் இந்த மாதிரி பேசினதுல இதை வந்து குறிப்பிட்டு பேசுறதுக்கான காரணம் விஜய் அவர்களை தாக்கணும் அப்படின்றது தான். சினிமா துறையில ஒரு நல்ல ஒரு கோல் ஊச்சிய இளைஞர்கள் பட்டாளத்தை தன்னுடைய ரசிகர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலையில கமல்ஹாசன் இருந்தார். அன்றைக்கு அவரும் வரல, ரஜினி அவர்களும் வரல. இவங்க ரெண்டு பேரும் வராத ஒரு தவறை இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் செய்யலை. அவர் தன்னுடைய பீக்கில் 50 வயதில் அவர் சொன்ன அந்த 20 வருட கேப்பு இங்கே வந்து ஃபில் ஆகுது. இவர் இன்னைக்கு வரும்பொழுது இவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் அப்படின்றது இளைஞர்கள், முக்கியமாக பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வயதினரும் பெண்களும் இவங்களுக்கு வந்து இன்னைக்கு ரசிகர்களாக இருக்காங்க. குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் வரைக்கும் விஜய் அவர்கள் போய் சேர்ந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு உச்சத்தில் வந்து வச்சு பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. ஸோ அப்படின்னும் போது இந்த இளைஞர் பட்டாளம், பெண்கள் ஓட்டு, இது எல்லாமே வந்து சாதகமாக விஜய் அவர்களுக்கு வருது.